ஹலோ ஆல், நான் இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறேன்னா, the one and only great Papa John's pizza பற்றி தான் பேச போகிறேன். வேறு ஷாப்பில் உள்ள பீஸா பிடிச்சவங்க அதுக்கு நீ என் மேலெல்லாம் கோவப்படாதீங்க. எனக்கு வந்து இதோட டேஸ்ட்டு ரொம்ப பிடிச்சிருக்கு. அடிக்ட் மாதிரினே சொல்லுங்களேன். வேறு எந்த இதுலேயும் எனக்கு போகிறதுக்கு இஷ்டமே கிடையாது. இப்போவாது ரேராக பீஸா சாப்பிடணும்னு நினச்சா இங்கே தான் போவோம், மற்றபடி எங்கேயும் போகிறதில்ல. இங்கே கொடுக்குற ஒயிட் பெப்பர் அப்புறம் வந்து கெச்சப் எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்கும். நான் கெச்சப் யூஸ் பண்ணதில்லை, என் குழந்தைங்க எடுப்பாங்க. டிஷ்யூ பேப்பரில் நேம் இருக்குல்ல, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும் பார்க்குறதுக்கு. என் குழந்தைங்க ஃபோர்க் வச்சு ப்ளே பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், என்ன என்ன பண்ணுவேன்னு சொல்கிறான் என் பையன். அப்படியே உட்காந்து விளையாடிட்டு இருந்தோம். அதுக்குள்ளே பீஸா ரெடியாகி வந்துடுச்சு. அப்புறம் என்ன, அப்படியே வயிறு மூட்டை சாப்பிட வேண்டியதுதான். பாப்பா ஜான்ஸில் ஒரு நியூ வெரைட்டி வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் ப்ரைஸ் கம்மி தான். இந்தா இருக்குல்ல, இதுதான் பப்பாடியா. அது வந்து ஃபுல் சீஸாக இருந்துச்சு. அதனால எனக்கு வந்து அது வேண்டாம் அப்படின்னு நான் ரொம்ப சாப்பிடலை. எனக்கு மற்றபடி நான் எப்போவும் எடுக்கிற மாதிரியே பீஸா எடுத்துக்கிட்டேன். அப்புறம் வந்து சிக்கன் விங்ஸ் எடுத்துக்கிட்டேன். நாங்கள் எப்பெல்லாம் பாப்பா ஜான்ஸ் போகணும்னு நினைக்கிறோமோ மேக்ஸிமம் நாங்கள் வந்து அல்கர் பிரான்ச் தான் போவோம். ஏன்னா கொஞ்சம் இங்கே ஃப்ரீயாக இருக்கும், ரொம்ப ரஷ் இருக்காது. அதனால் இங்கே தான் போவோம். இங்கே இன்டீரியர் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இப்போ முன்னாடியை வரைக்கும் பார்க்குறதுக்கு லைட்டிங்ஸ் எல்லாம் நல்லாயிருக்கு. நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு பில் பே பண்ணிவிட்டு கிளம்புறோம். நான் உங்கள் எல்லாருக்கும் ஒன்று சொல்லணும்னு ஆசைப்படுறேன். அது என்னென்னா, உங்களுக்கு என்ன சாப்பிட பிடிக்குமோ அதை கண்டிப்பாக உங்ககிட்ட காசு இருந்துச்சுன்னா வாங்கி சாப்பிடுங்க. காசு சேர்த்து வைக்கணும் சேர்த்து வைக்கணும்னு சொல்லி உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் சாப்பிடாம சேர்த்து வைக்காதீங்க. ஏன்னா நீங்கள் குழிக்குள்ளே போகும்போது எந்த காசையுமே கொண்டு போக முடியாது. அதனால் உங்களை ஆசைகளை நிறைவேற்றினப்புறம் உங்ககிட்ட மீதி இருக்க காசை சேர்த்து வச்சு உங்களால் என்ன பண்ண முடியுமோ அதை செய்யுங்க உங்கள் ஜென்ரேஷனுக்காக. அதை மாதிரி ஓவராக கடன் வாங்கியும் ரொம்ப ஆடம்பர செலவு செய்யக்கூடாது. ஏன்னா அது நம்மளை பெரிய பால் குழியில் தள்ளி விட்டுரும். ஓகேவா? நாங்கள் அப்படியே குழந்தைங்கள பார்க்குக்கும் கூட்டிகிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். பாய்.